ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பீஸா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஓவன் இல்லாமல் ஈஸ்ட்டு மைதானி எதுவுமே சேர்க்காம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. குழந்தைங்க பீஸா கேட்டாங்கன்னா இனிமேல் இப்படி செஞ்சு கொடுத்துருங்க, கடைக்கே போக வேண்டாம். இப்போ இந்த டேஸ்டியான பீஸா ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பீஸா செய்கிறதுக்காக 250 ml கப்பில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியாக செய்யணுங்கிறக்காக நான் இன்றைக்கி கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். இதோடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடரும் கண்டிப்பாக சேர்த்தாதான் நம்மளுக்கு ஈஸ்ட்டு சேர்த்த மாதிரி நல்லா பொங்கி வருங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து மாவோட உப்பு சர்க்கரை எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். 2 கப் அளவுக்கு கோதுமை மாவுக்கு 1 கப் அளவுக்கு தயிர் வந்து சரியான அளவில் இருக்கும். 1 கப் தயிரையுமே முழுக்க சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் 1/2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்து மாவை நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இதே போல் மீதி இருக்கிற தயிரையும் சேர்த்து சப்பாத்தி மாவை விடவுமே நல்லா சாஃப்டான மாவாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவை இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக பிசைஞ்சுக்கிட்டேன். கையில் நல்லா பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லா மாவை பிசைஞ்சிட்டு இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேங்க. பட்டரையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கிறனால மாவு லைட்டாக ஒரு மாதிரி நம்மளுக்கு பபிள்ஸ் பபிள்ஸாக வர ஆரம்பிக்கும். நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பட்டரையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேன். மாவு நல்லா ஊறி நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது அங்கங்கே ஏர் பபிள்ஸ் வந்து ஃபார்ம் ஆன மாதிரி நல்லா இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக வரணும். இப்போ மாவு நல்லா தயாராகிடுச்சு. மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே பிசைஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி செய்கிறனால நம்மளுக்கு பீஸாவோட பேஸ் வந்து நல்லா சாஃப்டாகவும் க்ரஸ்ட் ஃபார்ம் ஆகியும் கிடைக்குங்க.
இப்போது நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்துக்கிற மாவை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கலாம். நான் 2 பீஸாக வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். நீங்கள் குட்டியாக பீஸா செய்கிற மாதிரி இருந்தால் நாலாக கூட போட்டு பண்ணிக்கலாம். நான் மீடியமான சைஸில் 2 பீஸாக ரெடி பண்ணிக்க போகிறேங்க. இப்போ மாவை ரெண்டாக இந்த மாதிரி செப்பரேட் பால்ஸாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பீஸா மேலே டாப்பிங்ஸ்க்காக நான் வெறும் வெங்காயம், தக்காளி, கொடமிளகா மட்டும்தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை விதையை நீக்கிட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தையும் இந்த மாதிரி பெட்டல் மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. கேப்சிகமையும் க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட ஆலிவ்ஸ், ஜெலப்பினோ இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பன்னீர் மஷ்ரூம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே சீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம எடுத்துருக்கிற 2 பீஸாக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு சீஸ் வந்து சரியாக இருக்கும். நீங்கள் எந்த சீஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பீஸா பேஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இது மேலே ஒரு பட்டர் ஷீட் மாதிரி போட்டுக்கிறேங்க. நீங்கள் பட்டர் ஷீட் போட்டும் பண்ணலாம், இல்லைன்னா டைரெக்டாக பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு டைரெக்டாகவே டோவை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரியும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பட்டர் ஷீட் மேலே போட்டுட்டு நல்லா மாவை கை வச்சு நல்லா பரத்தி விட்டுக்கோங்க. இந்த பிளேட் சைஸுக்கு நல்லா பரத்தி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி மாவை ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு சைடில் மட்டும் நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி மாவை வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. அப்போது நம்மளுக்கு சைடெல்லாம் நல்லா சாஃப்டாகவும் நடுவில் வந்து நல்லா க்ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகியும் நம்மளுக்கு சூப்பராக நம்மளோட பீஸா வந்து கிடைக்குங்க. இப்போ இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரியே ஃபுல்லாக பண்ணிவிட்டு ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறனால நம்மளுக்கு மாவு ரொம்ப உப்பி வராமல் கரெக்டாக நம்மளுக்கு பீஸா பேஸ் வந்து கிடைக்கும். பேக் ஆகும்போது மாவு ரொம்ப உப்பாமல் இருக்குங்க. இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு ஃபுல்லாக குத்தி விட்டுட்டேன். இது மேலே நம்ம சாசஸ் வந்து வச்சுக்கலாங்க. நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மயோனஸ் வந்து சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் சில்லி சாஸ், 1 டீஸ்பூன் பீஸா சாஸ் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சாஸை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்தும் போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போது மயோனஸ் சாஸ் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஓரங்கள்லாம் பண்ணாமல் நடுவில் மட்டும் நீங்கள் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு இது மேலே தேவையான அளவுக்கு சீஸ் வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். சீஸ் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு பீஸா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ சீஸை நான் ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். இது மேலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொடமிளகா, தக்காளி அப்படியே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் ஸ்வீட் கார்ன் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூமையும் ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சு காமிக்கிறனால வெறும் வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சிக்கன் கூட இதில் வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்மளோட பீஸா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பில் ஒரு கெட்டியான பேன் வச்சுருக்கேங்க. உள்ளே வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன்.
மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம பேனை வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ப்ரீஹீட் பண்ணிட்டு நம்ம செட் பண்ணும்போது ஓவனில் வச்சு எடுக்கிற மாதிரி பர்ஃபெக்டாக நம்மளுக்கு பீஸா வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ பேன் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ப்ரீஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பீஸாவை உள்ளே வச்சுக்கலாம். பிளேட்டை உள்ளே வைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து பேன் நல்லா சூடாக இருக்கும். நான் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு ப்ரீஹீட் பண்ணியிருக்கேங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு ப்ரீஹீட் பண்ணணும், பேக் பண்ணியும் எடுக்கணும். இப்போ அப்படியே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் நடுவில் ஓப்பன் பண்ணி வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இந்த பீஸா வேகிறக்குள்ள இன்னொரு பீஸாவை நம்ம பேனில் ரெடி பண்ணிக்கலாம். பிளேட் வைக்காமல் டைரெக்டாகவே இந்த மாதிரி ஒரு கெட்டியான ஸ்கில்லெட் எடுத்திருக்கேன். இதில் நல்லா ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் நம்ம இன்னொரு மாவை நல்லா ப்ளேஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவை நல்லா வச்சு ஃபுல்லாக உள்ளங்கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பரத்தி விட்டுக்கோங்க. அந்த பேனுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதுலேயும் ஃபோர்க்கு வச்சு நம்ம ஃபுல்லாக குத்தி விட்டுக்கலாம். இப்போ குத்தி விட்டுட்டேன். இது மேலேயும் தேவையான அளவுக்கு mayonnaise, tomato sauce, pizza sauce எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருவோம். நம்ம ரெடி பண்ணி இந்த மாதிரி தேய்க்கிற சாஸ் தான் நம்ம பீஸாக்கு இன்னுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக கொடுக்குங்க. மேலே வந்து சீஸ் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, கொடமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது மேலேயே ஆரிகேனோ தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம தேவையான அளவுக்கு ஆரிகேனோவும் மேலே வந்து சேர்த்துக்கலாம். இது மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வச்ச பீஸாலையும் நான் ஆரிகேனோ வந்து குக் ஆகிட்டு இருக்கும்போதே ஓப்பன் பண்ணி லைட்டாக சேர்த்துக்கிட்டேன். மேலே மீதி இருக்கிற சீஸையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம துருவி வச்சுருந்த 200 கிராம் அளவுக்கு சீஸ் வந்து நம்ம 2 பீஸாக்கு சரியாக இருக்குது. சைட்ஸ்ல எல்லாம் லைட்டாக பட்டர் வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இந்த பீஸாவை நம்ம டைரெக்டாகவே குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. டைரெக்டாக குக் பண்ணும்போது நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிங்கனாலே சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம அடுப்பில் வச்சுட்டேன், லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்கில்லெட்டில் வச்ச பீஸா சீக்கிரமாகவே ரெடி ஆகிடுச்சு. நம்ம டைரெக்டாகவே ஃப்ளேமில் வைக்கிறனால சீக்கிரமாக குக் ஆகிடும். நல்லா சூப்பராக நம்மளோட பீஸா எம்மியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கு. சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக வந்திருக்கு. லைட்டாக அடியில் இந்த மாதிரி தூக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரணும். இப்போ நம்ம பீஸா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம ஸ்கில்லெட்டில் வச்ச பீஸா ரெடி ஆகிடுச்சு. நான் வெளியே எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
ஒரு 15 நிமிஷம் போல் ஃபஸ்ட்டு வச்ச பீஸாவையும் விட்டுருந்தேன். அதுவும் நல்லா சூப்பராக குக் ஆகிருக்கு. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதையும் நம்ம அப்படியே மெதுவாக வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பர் அண்ட் டேஸ்டியான பீஸா வீட்லேயே ஈஸியாக நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரெடி பண்ணியிருக்கோம். ஈஸ்ட்டு மைதான் எதுவுமே சேர்க்காம சூப்பராக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சேர்த்துருக்கோம். சீஸ் மட்டும்தான் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வெளியே வாங்குற மாதிரி இருக்கும். சீஸ் நல்லா குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்கும்போது ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நான் பீஸாவை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருந்தது. இப்போ இந்த பீஸாவையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுவும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு. நம்ம டைரெக்டாக ஸ்கில்லெட்டில் வச்ச பீஸா வந்து நல்லா க்ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகி நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி பேனில் ஸ்டாண்டு வச்சு வைக்கிற பீஸா வந்து நல்லா சாஃப்டாக அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்குங்க. உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அந்த மெத்தட் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் சூப்பர் டேஸ்டியான பீஸாவை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு கொடுத்துட்டு குழந்தைங்க என்ன சொன்னாங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.